தஞ்சை பெரிய கோயில் கட்டிட்டு இருந்த சமயம் ராஜராஜ சோழனும் அந்த தலைமை சிற்பியும் இன்னும் சில முக்கிய சிற்பிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. ஆக அந்த கோவிலை சுற்றி இருக்க நிறைய சிற்பிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சிற்பியா போய் பார்க்கறாங்க. அப்ப மன்னர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல் சிற்பி சொல்றாரு, நான் ஒரு பெண் சிலையை வடிவமைச்சிட்டு இருக்கேன் மன்னா அப்படிங்கிறாரு. நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்கிட்ட போறாரு. அடுத்த சிற்பிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, படிகளுக்கு இடையில அந்த பூக்களை நான் உருவாக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சிற்பிட்ட போறாரு. அந்த சிற்பிட்ட போய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற அதே கேள்விதான் கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, மன்னா, உங்கள் கனவான சந்திர சூரியர் உள்ளவரை இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பெருவுடையார் கோவிலின் கற்றளியை, அந்த கற்றளியின் வேலையில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னாரு. அதாவது மன்னனுடைய மொத்த கனவையுமே நான் அந்த வேலையில ஒரு பார்ட்டா இருக்கேன்னு அந்த மொத்த கனவையும் சேர்த்து சொன்னாரே தவிர தான் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லல. இது நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையை உருவாக்குது. என்னன்னா, நம்ம வேலை பார்க்கிற இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா என்ன வேலை பார்க்கறேன்னா அதை மட்டும் சொல்லுவோம். அந்த நிறுவனமும் நாம் செய்யக்கூடிய செயலோட மொத்த இலக்கையும் சேர்த்து சொல்லும் போதுதான் உண்மையிலேயே நாம் அந்த வேலையில் மிகவும் உன்னிப்பாக இருக்கிறோங்கிறதே காட்டும். ஒரு நல்ல ஊழியருக்கு அழகே அந்த நிறுவனத்தோட மொத்த இலக்கையும் சொல்றதுதான். நன்றி.